ஓ நமச்சிவாயா, ஓ நமச்சிவாயா. இஞ்சிமேடு பெரியமலை சிவனாலயம் என்பது ஒரு காலத்தில் இமயமலைக்கு நிகராக இருந்தது என்பர். அந்த மலை அகத்தியருடைய திருப்பாதங்கள் பட்டதனால் பூமியில் அழிந்துவிட்டது என்பர். அந்த அகத்தியர் தம்முடைய சகாக்களோடு சித்த புருஷர்களோடு இந்த மலையிலேயே எழுந்தருள் செய்து பக்தர்களை வரவேற்கிறார். அவர்களை நோய்களை நீக்குகிறார், கஷ்டங்களை நீக்குகிறார், வாழ்வாங்க வாழ அருள் புரிகிறார். அவரும் இறைவனிடம் திருமணி நாயகி உடனுரை திருமணி சேரை உடையாரே வேண்டுகிறார். அவர்களும் மிகவும் மனம் குளிர்ந்து அருள்பாலிக்கிறார்கள். ஏனென்றால் இது தென்னக கைலாயம் என்றும் வணங்கமுக்தி திருத்தலம் என்றும் போற்றப்படுகிறது. தானே பூஜை செய்கின்ற தவம் இருக்கின்ற புனித திருத்தலமாக இமயமலைக்கு அடுத்த மலையாக இந்த பெரிய மலையை அவர் தேர்வு செய்திருப்பதனால்தான் யாரும் மனிதர் நடமாட்டமே இல்லாத இந்த இடத்திலே வந்து இறைவன் இப்படி குடிகொண்டு அருள்பாலிக்கிறார். அகத்திய மாமுனியின் பொன்னார் திருவடிகளை போற்றி போற்றி. இன்றைய தினம் நாம் அக்காலத்திலிருந்தே ரிஷிகள் முனிவர்கள் வழிபட்ட அற்புதமான குகையின் முன்னால் இருந்து நான் உங்களுக்கு பேசிக் கொண்டிருக்கிறேன். இங்கே அகத்திய மாமுனிவர், சிலாதார முனிவர், நந்தியம் பெருமான் போன்று பலரும் இங்கு வந்து தவம் இருந்திருக்கிறார்கள், பூஜை செய்திருக்கிறார்கள். புனிதமான திருக்கோயில் இஞ்சிமேடு பெரியமலை என்ற இந்த இடமே சித்தர்கள் வாழ்கின்ற புனித திருத்தலம். இங்கே இருக்கின்ற இந்த அற்புதமான சுனை நீர் தானாக இறைவனால் உருவாக்கப்பட்டு ரிஷி முனிவர்கள் அருந்தியது. இப்பொழுது நாம் கலியுகத்தில் நாமெல்லாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்துதான் இறைவனுக்கு அபிஷேகம் செய்து அந்த தீர்த்தத்தை நாம் பாட்டல்களிலே வைத்து அதை மக்களுக்கு கொடுக்கிறோம். அதை நீங்கள் பருகினால் 48 நாட்களில் சகல விதமான வியாதிகளும் நீங்குகிறது. வாருங்கள், தீர்த்தத்தையும் அருந்துங்கள். சிவ பார்வதியுடைய பேரருளையும் திருவருளையும் பெற்று வாழ்வாங்கு உயருங்கள். ஓம் நமச்சிவாயா. தண்ட நாயகனின் வேல்விழியாயிருப்பவளே, பூதலத்தில் பிறந்த எம்மை புகழ் மணக்கச் செய்பவளே, ஆதரித்து அருள் புரிவாய் அன்னையே திருமணியே நாயகியே. குருநாதா, இன்னல்களை தீர்த்தவளே சிவகுருநாதா, வந்தனங்கள் கோடி சொல்வோம் சிவகுரு.